வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால இன்னைக்கு நாம ஒரு பெரிய விஷயத்தை கையில் எடுத்திருக்கோம். கென் வில்பரோட A Brief History of Everything, அதாவது எல்லாவற்றின் சுருக்கமான வரலாறு. அந்த புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த புத்தகம் ஒரு சாதாரண வரலாற்று புத்தகம் இல்ல. இது அறிவியல், ஆன்மீகம், உளவியல், சமூகவியல்னு பல துறைகளை இணைச்சு பிரபஞ்சத்தோட ஆரம்பத்துல இருந்து மனித உணர்வோட உச்சம் வரைக்கும் ஒரு ஒருங்கிணைந்த பார்வையை, ஒரு இன்டகிரேட்டிவ் விஷனை கொடுக்க முயற்சிக்குது. கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமான ஒரு தியரி மாதிரி. எங்க நோக்கம் இந்த பெரிய கேன்வாஸோட முக்கியமான சித்திரங்களை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. வில்பரோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். இவ்ளோ சிக்கலான விஷயங்களை ஒரு உரையாடல் மாதிரி ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கிற மாதிரி தராரு. இது சும்மா ஒரு தத்துவ புத்தகம்னு ஒதுக்கிட முடியாது. நம்ம வாழ்க்கை, நம்ம வளர்ச்சி, நாம பாக்குற உலகம் எல்லாத்த பத்தியும் ஆழமா யோசிக்க வைக்கும்.
சரி, எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? பிரபஞ்சத்தோட அடிப்படை அலகுன்னு வில்பர் எது சொல்றாரு? அணுவா? இல்ல, அதை விட பேசிக்கா ஒன்னு இருக்குங்கிறாரே, அத ஹோலோன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன?
ஹோலோன் இந்த வார்த்தைய ஆர்த்தர் கோஸ்லர் தான் கொண்டு வந்தாரு. அதோட அர்த்தம் என்னன்னா, இந்த யதார்த்தத்துல இருக்கிற ஒவ்வொன்னுமே ஒரே நேரத்துல ஒரு முழுமையா ஹோல் இருக்கு, அதே சமயம் அதுவே இன்னொரு பெரிய முழுமையோட ஒரு பகுதியாவும் இருக்கு. ஒரு அணு ஒரு முழு பொருள் தான், ஆனா அது ஒரு மூலக்கூறோட பகுதி. ஒரு செல் முழுசு, ஆனா அது ஒரு உறுப்போட பகுதி. ஒரு மனுஷன் ஒரு முழுமை, ஆனா அவன் ஒரு சமூகத்தோட ஒரு அங்கம். இதுதான் அடிப்படை அமைப்பு, பேசிக் ஸ்ட்ரக்சர்.
ஓ, அப்படியா? அப்போ உலகங்கிறது வெறும் தனித்தனி பொருள் இல்ல, ஒன்னோடு ஒன்னு படிநிலை வரிசையில, அதாவது ஹொலார்கியில இணைஞ்சிருக்கிற முழுமை பகுதிகள் சேர்ந்தது. சரி, இந்த ஹோலோன்கள் எப்படி உருவாகுது, எப்படி பரிணமிக்குது? அதுக்குன்னு வில்பர் சில விதிகள் வச்சிருக்காரே, 20 கொள்கைகள்னு சொல்றாங்களே.
ஆமா, 20 கொள்கைகள்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. அது எல்லாத்தையும் பார்க்க வேணாம், ஆனா சில முக்கியமானது மட்டும் பார்க்கலாம். ஒன்னு ஹோலோன்கள் புதுசா உருவாகுது. டெனட் 3, அதாவது பரிணாம வளர்ச்சியில நிஜமாவே புதுமை இருக்கு. உயிருங்கிறது சும்மா கெமிக்கல் சேர்ந்ததில்ல. மனம்ங்கிறது வெறும் நரம்புகளோட வேலை இல்ல. புது புது லெவல்ல புது குணங்கள் வருது. இது ரிடக்ஷனிசம்க்கு எதிரானது.
இது முக்கியம் இல்லையா? ஏன்னா எல்லாத்தையும் அதோட சின்ன சின்ன பாகங்களா பிரிச்சு பார்க்கிற ஒரு பழக்கம் அறிவியல் உலகத்துல இருக்கு. ஆனா வில்பர் முழுமைங்கிறது அதோட பாகங்களோட மொத்த எண்ணிக்கையை விட பெருசுங்கிறாரு.
கரெக்ட். அடுத்த முக்கியமான விதி, ஒவ்வொரு புது ஹொலோனும் அதுக்கு முந்தின நிலைய உள்ளடக்கிக்கிட்டு அதையும் தாண்டி போகுது. Tenet 5, transcend and include.
சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பில்டிங் செங்கலால ஆனது. அந்த பில்டிங்ல செங்கல் இருக்கு. ஆனா பில்டிங்ங்கிறது சும்மா செங்கல் குவியல் இல்லையே. அது செங்கலை தாண்டி போய் அதுக்கு புது அமைப்பு, புது பயன்லாம் இருக்கு. அதே மாதிரி தான் செல்கள் மூலக்கூறுகளை உள்ளடக்கி தாண்டுது, மனம் உடலை உள்ளடக்கி தாண்டுது.
ஓஹோ, அப்போ இந்த உள்ளடக்கி தாண்டுதல் தான் பரிணாமத்தோட இன்ஜினா? இதுக்கு ஒரு டைரக்ஷன் இருக்கா, இல்ல இது சும்மா ரேண்டமா நடக்குதா?
வில்பர் ஒரு டிரெக்ஷன் இப்படின்னா அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. பரிணாமம் வந்து அதிக ஆழத்தையும் குறைஞ்ச பரப்பையும் உருவாக்குது. டெனட் 8. ஆழம்ங்கிறது ஒரு பொருள்ல எத்தனை படிநிலைகள் இருக்குங்கிறது. பரப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட லெவல்ல எத்தனை இருக்குங்கிறது. அணுக்கள், அப்புறம் மூலக்கூறுகள், செல்கள், உயிரினங்கள்னு போகும்போது அதோட எண்ணிக்கை, பரப்பு குறையுது. ஆனா அதோட சிக்கலான தன்மை, ஒழுங்கு, அதாவது ஆழம் வந்து அதிகமாகுது.
இங்கதான் விஷயம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இந்த ஆழம்ங்கிறது சும்மா காம்ப்ளெக்சிட்டி மட்டும்தானா?
இல்ல, வில்பர் சொல்றாரு, ஆழங்கிறது உள்ளிருந்து பார்த்தா உணர்வு நிலையா தெரியுது. அதிக ஆழம்னா அதிக உணர்வு நிலை. அதனால பரிணாம வளர்ச்சிங்கிறது சும்மா தற்செயலா நடக்கிற ஒண்ணு இல்ல. அது அதிக உணர்வு நிலை, அதிக சிக்கலான தன்மை, அதிக ஒருமைப்பாட்டு நோக்கி போற ஒரு உள்ளார்ந்த உந்துதல். இது அவர் செயல்பாட்டில் உள்ள ஆன்மா, இல்லைனா சுய உன்னதமாதல் மூலம் சுய உணர்தல் அப்படிங்கிறாரு. ஆன்மா தன்னை கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுத்திக்கிட்டே வருது.
பிரபஞ்சத்தோட அடிப்படை அலகு ஹோலோன், அதோட இயங்கு விதி உள்ளடக்கி தாண்டுதல், அதோட திசை அதிக ஆழம் உணர்வு நிலை, இதெல்லாம் பார்த்தோம். இப்போ இவ்ளோ சிக்கலான அந்த யதார்த்தத்தை முழுசா புரிஞ்சுக்க வில்பர் ஒரு மேப் தராரு. 4 பகுதிகள். இது எதுக்கு?
மனுஷனோட அனுபவத்தையும் யதார்த்தத்தையும் எந்த ஒரு தனி ஃபீல்டாலையும் முழுசா விளக்கிட முடியாது இல்லையா? அறிவியல் வெளியுலக பாக்குது, சைக்காலஜி அக உலக பாக்குது, சோஷியாலஜி கூட்டு வாழ்க்கைய பாக்குது. வில்மார் என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே உண்மையோட வேற வேற முகங்கள் தான். இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு தான் இந்த 4 பகுதிகள்ங்கிற வரைபடம். இது வந்து தனிநபர் கூட்டு, அப்புறம் உள்வெளி அப்படிங்கிற 2 ஆக்சிஸ்ல பிரியுது.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. மேல் இடது UL தனிநபர் உள். இது உங்க உள் உலகம். உங்க யோசனைகள், உணர்ச்சிகள், உணர்வு நிலைகள், கனவுகள், அந்த நான்ங்கிற ஃபீலிங். இதை நீங்க தியானம், சைக்கோதெரப்பி, சுய பரிசோதனை மூலமா அறியலாம். இதோட உண்மைத்தன்மை வந்து வாய்மையில இருக்கு. ஃப்ராய்ட், பியாஜெட் மாதிரி ஆட்கள் இங்க வருவாங்க. மேல் வலது UR தனிநபர் வெளி. இது உங்க உடம்பு, மூளை, நீங்க வெளியில பண்ற செயல்கள், உங்க நடத்தை.
இத அறிவியல் கருவிகள் வச்சு கவனிச்சு அறியலாம். இதோட உண்மைத்தன்மை கூற்று உண்மையில இருக்கு. ஸ்கின்னர், நியூரோசயின்ஸ் இதெல்லாம் இந்த ஏரியா.
சரி, இது தனிநபரை பத்தி. மத்த ரெண்டு பகுதிகள்?
அது நம்ம கூட்டு அனுபவத்தை பத்தினது. கீழ் இடது கூட்டு உள். இது நாம் சார்ந்த உள்ளுலகம். நம்ம கலாச்சாரம், நம்ம பகிர்ந்துக்கிற மதிப்புகள், மொழி, உலக பார்வைகள், உறவுகள், இத உரையாடல் மூலமா, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது மூலமா அறியலாம். இதோட உண்மைத்தன்மை நீதியில, பரஸ்பர புரிதல்ல இருக்கு. வெபர், தாமஸ் கூன் மாதிரி ஆட்கள். கீழ் வலது கூட்டு வெளி. இது நாம் சார்ந்த வெளியுலகம். சமூக அமைப்புகள், நிறுவனங்கள், சட்டங்கள், பொருளாதாரம், டெக்னாலஜி, சுற்றுச்சூழல். இத சிஸ்டம்ஸ் தியரி வச்சு பகுப்பாய்வு செய்யலாம். இதோட உண்மைத்தன்மை செயல்பாட்டு பொருத்தத்துல இருக்கு. மார்க்ஸ், காம்டே மாதிரி ஆட்கள்.
இதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்லுங்களேன். நான் காஃபி குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல உதாரணம். அந்த எண்ணம் உங்க மனசுல வர்றது. அதே நேரத்துல உங்க மூளையில சில நியூரான்ஸ் வேலை செய்யும். காஃபிங்கிற வார்த்தைக்கும் அதை குடிக்கிற பழக்கத்துக்கும் ஒரு கல்ச்சுரல் பேக்ரவுண்ட் இருக்கும் இல்லையா? நீங்க காஃபி வாங்க ஒரு கடை இருக்கு, காசு இருக்கு. அந்த காஃபி எங்கேயோ விளைஞ்சு உங்க கைக்கு வர்றதுக்கு ஒரு பெரிய சமூக பொருளாதார சிஸ்டம் இருக்கு. இந்த நாலுமே ஒரே நேரத்துல பிரிக்க முடியாதபடி வேலை செய்யுது.
அப்போ எந்த ஒரு விஷயத்தையும், ஒரு மனுஷனை, ஒரு சமூக பிரச்சனைய, ஏன் ஒரு அணுவை கூட இந்த நாலு ஆங்கிள் இருந்தும் பார்த்தாதான் முழுசா புரிஞ்சுக்க முடியும். ஒன்ன மட்டும் பார்க்கறது, உதாரணமா எல்லாத்தையும் வெறும் அறிவியல் கண்ணோட்டத்துல you are மட்டும் பார்க்கறது ஒரு குறையான பார்வை. இதுதான் வில்பரோட முக்கியமான மெசேஜ் இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. அதனால தான் இடது கை பாதைகள் UL and LL, அதாவது அகநிலை, அர்த்தம், தரம், விளக்கம், அப்புறம் வலது கை பாதைகள் you are and LR, புறநிலை, நடத்தை, அளவு, கவனிப்பு அப்படின்னு ரெண்டா பிரிச்சு காட்டுறாரு. நவீன உலகம் பெரும்பாலும் இந்த வலது கை பாதைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இடது கை பாதைகளை, கலை, ஆன்மீகம், நம்ம உள்ளுணர்வுகள் இதையெல்லாம் புறக்கணிச்சுடுச்சுன்னு சொல்றாரு.
இப்போ இந்த நாலு பகுதி வரைபடத்தை வச்சுக்கிட்டு மனித சமூகமும் உணர்வு நிலையும் எப்படி காலப்போக்குல வளர்ந்துச்சுன்னு பார்க்கலாமா? இதுதானே புத்தகத்தோட வரலாறு பகுதி.
ஆமா, இந்த நாலு பகுதிகளும் சேர்ந்தே தான் பரிணாமிக்குது. கீழ் வலது எல்ஆர் பகுதியில டெக்னாலஜி, பொருளாதாரம் மாறுது. வேட்டையாடுறது, தோட்டம் போடுறது, விவசாயம், தொழில் புரட்சி, தகவல் தொழில்நுட்பம்.
இதுக்கு இணையா கீழ் இடது எல்எல் பகுதியில அந்தந்த சமூகங்களோட உலக பார்வைகளும் மாறுது. Archaic, magical, mythical, rational, pluralistic, existential.
அதே சமயத்துல மேலிடது பகுதியில தனிநபர்ல இருக்கிற சராசரி உணர்வு நிலையும் வளர்ந்துட்டே வருது.
வில்பர் நிறைய டெவலப்மெண்டல் சைக்காலஜிஸ்டோட கருத்துக்கள் எல்லாம் தொகுத்து உடல் சார்ந்த உணர்வுகள், அப்புறம் உணர்ச்சிகள், குறியீட்டு மனம், கருத்துரு மனம், ஃபார்மல் ரேஷனல் திங்கிங், ஒருங்கிணைந்த பார்வை, அப்புறம் உயர் ஆன்மீக நிலைகள்னு ஒரு வரிசையை சொல்றாரு. இது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி இல்ல, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அடங்குன விரிஞ்சிட்டே போற வட்டங்கள் மாதிரி.
இங்க ஆதார நிலைகள், அதாவது ஃபுல்க்ரம்ஸ்னு ஒரு கான்செப்ட் சொல்றாரு. ஒவ்வொரு வளர்ச்சிப்படியிலையும் நாம ஒரு நிலையோட ஒன்றித்து போய் ஐடென்டிஃபிகேஷன், அப்புறம் அதிலிருந்து நம்மளை வேறுபடுத்தி டிஃபரன்சியேஷன், கடைசியா அதை நம்மளோட ஒருங்கிணைக்கிறோம் இன்டிகிரேஷன். இந்த 1 2 3 ப்ராசஸ் சரியா நடக்கலனா சைக்கலாஜிக்கல் பிரச்சனைகள் வருது. ஏதோ ஒரு ஸ்டேஜ்ல மாட்டிக்கலாம்.
ஆமா, உதாரணத்துக்கு குழந்தை முதல்ல தாயோட முழுசா ஒன்றி இருக்கு. அப்புறம் தன்னை தனியா உணர ஆரம்பிக்குது, வேறுபடுத்துதல். இந்த வேறுபடுத்துதல் சரியா நடக்கலைனா தான் அந்த பார்டர் லைன் மாதிரி சிக்கல்கள் வரலாம். இது மாதிரி ஒவ்வொரு படிநிலைக்கும் அதுக்குரிய சவால்கள் இருக்கு.
ஜெண்டர் ரோல்ஸ், அதாவது பாலின பாகுபாடுகளும் இந்த பரிணாமத்துல மாறுது இல்லையா?
ஆமா, வில்ஃபர் பயாலாஜிக்கல் செக்ஸுக்கும் கல்ச்சுரல் ஜெண்டருக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவா சொல்றாரு. விவசாய சமூகங்கள்ல புராண உலக பார்வை ஏன் ஆணாதிக்கம் அதிகமாச்சுங்கிறத சும்மா ஆண்கள் பண்ண சதியா பார்க்காம அந்த காலகட்டத்தோட கடினமான வேலை சூழல், உழுறது, போர் இதெல்லாம் ரெண்டு பாலினத்தையும் எப்படி பாதிச்சது, எப்படி ரோல்ஸ் பிரிஞ்சதுன்னு விளக்குறாரு. இது ரெண்டு பேருக்கும் கஷ்டமா தான் இருந்ததுங்கிறாரு. அப்புறம் தொழில் புரட்சி, பகுத்தறிவு உலக பார்வை வந்தப்போ உடல் உழைப்போட தேவை குறைஞ்சு இந்த பாகுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சது. பெண்ணிய இயக்கங்கள் எல்லாம் வந்துச்சு. இதுவும் பரிணாமத்தோடு ஒரு பகுதிதான்.
சரி, பரிணாம வளர்ச்சி, உணர்வு நிலை வளர்ச்சின்னு பார்த்துட்டோம். இப்போ ஆன்மீக பாதைகளை பத்தி வில்ஃபர் என்ன சொல்றாரு? ஏறு வரிசை, இறங்கு வரிசை அப்படின்னு ரெண்டு பாதைகளை பத்தி பேசுறாரே.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. ஆன்மீகத்துல ரெண்டு முக்கியமான உந்துதல் இருக்கு. ஒன்னு ஏறு வரிசை பாதை. இந்த உலகத்தை தாண்டி புலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு உன்னதமான மாறாத உண்மை, கடவுள், பிரம்மம், நிர்வாணம் அடையணுங்கிறது. இது ஞானத்தை, துறவரத்தை, இந்த உலகப்பற்று இல்லாம இருக்கிறத வலியுறுத்தும். பிளேட்டோல ஆரம்பிச்சு நிறைய கிழக்கத்திய மரபுகள்ல இது முக்கியமா இருந்துச்சு.
இன்னொன்னு இறங்கு வரிசை பாதை.
அது இதுக்கு அப்படியே ஆப்போசிட். கடவுள மேல தேடாம இந்த உலகத்திலேயே, இந்த உடம்புலயே, இந்த வாழ்க்கையிலேயே பாக்குறது. தெய்வீகத்தன்மை மேலிருந்து கீழே இறங்கி வர்றதையோ இல்ல இங்க ஏற்கனவே உள்ளார்ந்து இம்மனன்ட் இருக்கிறதையோ உணர்றது. இது கருணைய, கம்பேஷன், அன்ப, அகாப்பே, இயற்கைய, புலன் அனுபவங்களெல்லாம் கொண்டாடுறது. இது தெய்வீகத்தை, காடஸ வலியுறுத்துற ஒரு போக்கு.
சரி, இதுல என்ன பிரச்சனை? ரெண்டுமே நல்ல பாதைகள் மாதிரி தானே தெரியுது.
பிரச்சனை பேலன்ஸ் இல்லாததுதான். வில்ஃபர் சொல்றாரு, முன் நவீன காலத்துல ஆன்மீகம் பெரும்பாலும் ஏறு வரிசைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துச்சு. உலகம் ஒரு மாயை, உடம்பு ஒரு தடைங்கிற மாதிரி கருத்துக்கள்.
ஆனா நவீனத்துவம் வந்த பின்னாடி சீன் அப்படியே தலைகீழ மாறிடுச்சு. அறிவியல் புரட்சி, பகுத்தறிவு எழுச்சி இதெல்லாம் அந்த உன்னதத்தை, டிரான்செண்டன்ஸ், அக உலகத்தை மறுத்துடுச்சு. இதனால உலகம் முழுக்க முழுக்க இறங்கு வரிசை பார்வையில, அதாவது வெறும் பொருள் உலகமா சுருங்கி போச்சு. இதைதான் வில்பர் தட்டையான நிலம் அப்படிங்கிறாரு.
தட்டையான நிலம், ஃபிளாட் லேண்ட். அதாவது உலகம் 3Dல இருந்து 2Dக்கு சுருங்குன மாதிரியா, உயரம் ஆழமெல்லாம் போயிட்டு வெறும் நீளம் அகலம் மட்டும் இருக்கிற மாதிரி.
அருமையான உவமை. ஆமா, கரெக்ட். தட்டையான நிலம்ங்கிறது வலது கை பாதைகளோட புற உலக அறிவியல், டெக்னாலஜி, பொருளாதாரம் ஆதிக்கம். அக உலகம், கலாச்சாரம், ஆன்மீகத்தோட உயரங்கள் எல்லாம் ஒண்ணு மறுக்கப்பட்டது, இல்லனா முக்கியத்துவம் இல்லாம போச்சு. உலகம்ங்கிறது அர்த்தமே இல்லாத வெறும் பொருட்களோட குவியலா, அ டல் அஃபேர், வைட்ஹெட் சொன்ன மாதிரி. ஆன்மா இல்லாத பிரபஞ்சம். இதுதான் நவீனத்துவத்தோட பெரிய சோகம்னு வில்பர் சொல்றாரு.
ஆனா நவீனத்துவம் சில நல்ல விஷயங்களையும் பண்ணுச்சு. ஜனநாயகம், அறிவியல் வளர்ச்சி, மனித உரிமைகள்.
நிச்சயமா, நிச்சயமா. அத வில்பர் நவீனத்துவத்தின் கண்ணியம், டிக்னிட்டி ஆஃப் மாடர்னிட்டி அப்படிங்கிறாரு. அது வரைக்கும் ஒன்னோட ஒன்னு குழம்பி கிடந்த கலை, அழகு, ஒழுக்க நெறி, வி நன்மை, அப்புறம் அறிவியல், இட் உண்மை, இந்த மூணு பெரிய துறைகளை, the big three, நவீனத்துவம் வெற்றிகரமா வேறுபடுத்தி பிரிச்சுது, டிஃபரன்சியேஷன். இது ஒரு பெரிய முன்னேற்றம் தான்.
ஆனா இந்த பிரிப்பு கொஞ்சம் ஓவரா போனதுதான் பிரச்சனையா?
ரெண்டு ஏரியாவையும் ஆக்கிரமிச்சு அதோட முக்கியத்துவத்தை குறைச்சிடுச்சு. அக உண்மைகளும் கூட்டு மதிப்புகளும் புறக்கணிக்கப்பட்டு உலகம் தட்டையான நிலமா மாறிடுச்சு.
இது ஈகோ வர்சஸ் ஈகோ அப்படின்னு ஒரு சண்டைக்கும் வழிவகுத்ததுன்னு சொல்றாரு. அது என்ன?
தட்டையான நிலத்துல மாட்டிக்கிட்ட ரெண்டு முக்கியமான சிந்தனை போக்குகள் இது. ஒன்னு, பகுத்தறிவு ego camp, rational ego camp. மனுஷன் தன்னோட பகுத்தறிவால இயற்கையிலிருந்து வேறுபட்டு அதை அடக்கி ஆண்டு மேல வரணும்னு சொன்னது, காண்ட் மாதிரி. இது மனுஷனை இயற்கையிலிருந்து பிரிச்சுது. இன்னொன்னு romantic ego camp, romantic ego camp. மனுஷன் தொலைச்சு போட்ட அந்த இயற்கையோட தொடர்பை திரும்ப பெறணும், இயற்கையோட ஒண்ணு சேரணும்னு சொன்னது, ரூசோ, கோத்தே மாதிரி. இது பழைய காலத்துக்கு திரும்பி போக முயற்சி பண்ணுச்சு.
ரெண்டுமே ஏதோ ஒரு வகையில முழுமை இல்லாத மாதிரி தெரியுதே.
வில்பர் அதே தான் சொல்றாரு. ரெண்டுமே அந்த உன்னதத்தை மறந்துடுச்சு. ஈகோ கேம்ப் பிரிவினைக்கு வழிவகுத்துது, ஈகோ கேம்ப் பின்னோக்கி போறதுக்கு வழிவகுத்துது. ரெண்டுமே தட்டையான நிலத்தோட சிம்டம்ஸ் தான். நமக்கு தேவை பகுத்தறிவையும் இயற்கையையும், ஈகோவையும் ஈகோவையும், உன்னதத்தையும் உள்ளார்ந்ததையும் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது.
நாம இப்போ இருக்கிற இடம் இதுதான். நவீனத்துவம் வேறுபாடுகளை கொண்டு வந்தது நல்லது. ஆனா அது பிரிவினையாகி உலகம் தட்டையாகி ஆன்மீக ஆழத்தையும் உயரத்தையும் இழந்து நிக்கிறோம். இதுக்கு வில்பரோட தீர்வு என்ன? ஒருங்கிணைந்த பார்வை, இன்டெக்ரல் விஷன், இதுதானே?
ஆமா. தீர்வுங்கிறது நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்தையும், ஹோலோன்கள், நாலு பகுதிகள், பரிணாம நிலைகள், ஏறு வரிசை, இறங்கு வரிசை, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற ஒரு பார்வைதான். இது அனைத்து நிலை, அனைத்து பகுதி அப்ரோச்.
இது எதையெல்லாம் ஒன்னா சேர்க்க முயற்சி பண்ணுது?
இது நிறைய விஷயங்களை இணைக்க பாக்குது. பழைய ஞானத்தோட ஆன்மீக நிலைகளையும் உடம்புல இருந்து ஆன்மா வரைக்கும், நவீனத்துவத்தோட பகுத்தறிவு வேறுபாடுகளையும் I, we, it, அறிவியலையும் வலதுகை பாதை, ஆன்மீகத்தையும் இடதுகை பாதை, ஏறு வரிசை பாதையோட ஞானத்தையும் இறங்கு வரிசை பாதையோட கருணையையும், தனிநபர் வளர்ச்சியையும் யுஎல், சமூக மாற்றத்தையும் எல்ஆர், உன்னதத்தையும் டிரான்செண்டன்ஸ், உள்ளார்ந்ததையும் இம்மனன்ஸ்.
இதோட பிராக்டிக்கல் பயன்கள் என்னவா இருக்கும்? ஒருவேளை ஒருங்கிணைந்த மருத்துவம் உடம்ப மட்டும் பார்க்காம மனம், சமூகம், ஆன்மீகம்னு எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கிறது.
அது ஒரு நல்ல உதாரணம். இதே மாதிரி ஒருங்கிணைந்த அரசியல், வலதுசாரி இடதுசாரி பார்வைகளையெல்லாம் தாண்டி ஒருங்கிணைந்த பிசினஸ், கல்வி, சைக்காலஜி, சூழலியல்னு எல்லாத்துலயும் இந்த பார்வையை பயன்படுத்த முடியும். இது ரொம்ப முழுமையான சமநிலையான ஒரு அணுகுமுறையை கொடுக்கும்.
ஹோலோனிக் நெறிமுறை பத்தியும் சொல்றாரே, அது என்ன சொல்லுது?
ஒரு ஹோலோனுக்கு அது ஒரு முழுமையா இருக்கிறதுக்கான உரிமைகளும் ரைட்ஸ் இருக்கு. அதே சமயம் அது ஒரு பெரிய முழுமையோட பகுதியா இருக்கிறதுக்கான பொறுப்புகளும் இருக்கு.
ரொம்ப
இந்த ரெண்டையும் சமநிலைப்படுத்துறது தான் ஹோலோனிக் நெறிமுறை. இதோட லட்சியம் முடிஞ்ச வரைக்கும் அதிகமான உயிர்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் உயர்ந்த உணர்வு நிலையை அடைய உதவி பண்றது. இது சும்மா மனுஷனை மட்டும் மையமா வைக்கிறதும் இல்ல, அதே நேரம் எல்லா உயிரும் சமம்னு சொல்லி படிநிலைகளையே மறுக்கிற தீவிர சூழலியலும் இல்ல. இது ஆழத்தையும் பரப்பையும் கணக்குல எடுத்துக்குது.
அப்போ A Brief History of Everything என்கிறது சும்மா கடந்த காலத்தை பத்தின புத்தகம் இல்ல. இது நம்ம நிகழ்காலத்தோட சிக்கல்களையும் எதிர்காலத்துக்கான ஒரு வழியையும் காட்டுது. பிரபஞ்சத்தோட அடிப்படை வடிவங்கள்ல ஆரம்பிச்சு மனித உணர்வு, சமூகம், நவீனத்துவத்தோட குழப்பங்கள் வழியா ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த பார்வைக்கு நம்மை கூட்டிட்டு போகுது.
மிக சரியா தொகுத்து சொல்லிட்டீங்க. இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த விரிவான வரைபடத்தை, ஹோலோகான்கள், நாலு பகுதிகள், வளர்ச்சி நிலைகள், ஏறுதல் இறங்குதல், இதையெல்லாம் உங்க சொந்த வாழ்க்கைய புரிஞ்சுக்க நீங்க எப்படி பயன்படுத்தலாம்? உங்க சிந்தனையில, உங்க சமூகத்துல இந்த தட்டையான நிலத்தோட அறிகுறிகளை நீங்க பாக்குறீங்களா? அப்படி அதை பாக்குறது உலகத்தை நீங்க பாக்குற விதத்தை எப்படி மாத்தும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கென் வில்பரோட சிந்தனைகளுக்குள்ள போன இந்த ஆழமான பயணத்துல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.